அப்ப இனிமேல் விஜய் ஒரு பிராண்ட் பண்ணுவோம், விஜய பண்ணா அது வந்து இந்திய அளவுல செய்தியாகும். இன்னைக்கு வந்து இன்னும் முறைப்படி போய் தேர்தல் ஆணையத்துல பதிவு செய்யறதுக்கு இன்னும் அபிடவிட்ல விஜய் கையெழுத்து போடல. கட்சியினுடைய முழக்கமாக நீங்க அவருடைய அடிப்படை சித்தாந்தமாக விஜய் இப்போது வரை வைத்தது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். மனமாற பாராட்டுகிறோம், வாழ்த்துக்கள் விஜய். களத்துல நின்று ஒருத்தன் 15 வருஷமா போராடுவான். ஆனா அந்த 15 வருஷம் நீங்க போய் திரையில நடிச்சு அந்த கவர்ச்சியை வச்சுக்கிட்டு அந்த படைபலத்தை அந்த பணபலத்தை வச்சுக்கிட்டு 15 வருஷம் உழைச்ச ஒருத்தனை வந்து பின்னாடி தள்ளிட்டு நீங்க வந்து முன்னாடி வந்து நிற்பீங்கன்னா பேரை பாருங்க, டிவிகேன்னு வச்சிருக்கிறாரு. ஏன் இவ்வளவு தெரிஞ்சு 2-3 வருஷமா பயிற்சி எடுத்து ஐஏஎஸ்களை போட்டு மாத சம்பளம் கொடுத்து ட்ரைனிங் கொடுத்து என்ன பேர் என்ன கொள்கை எத்தனையும் கேட்க தெரிந்த நடிகர் விஜய்க்கு ஒரு கட்சி பேருடைய அந்த பேர் வந்து டிவிகேன்னு வருது. 13 வருஷமா போராடிய வரலாறு இருக்கு டிவிகேங்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு. 6 முறை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக, அரசு உறுதிமொழி குழு தலைவராக, அரசு பொதுக்கணக்கு குழு தலைவராக 35 ஆண்டு காலம் இந்த மண்ணுக்காக போராடிய வரலாறு கொண்டு எத்தனை வழக்குகள், எத்தனை சிக்கல்கள், எத்தனை நீதிமன்றங்கள், இவ்வளவும் செய்த போராட்ட வரலாறு கொண்ட தற்போது அமைந்திருக்கின்ற சட்டமன்றத்தின் கூட்டத்தொடர்ல சட்டமன்ற அவையில இருக்கக்கூடிய ஆல்மோஸ்ட் டாப் சீனியர் 10 எம்எல்ஏக்கள் ஒரு எம்எல்ஏ கூடிய அண்ணன் velmurugan அவர்கள் போன்ற ஊடகங்கள் எல்லாம் இனி இந்த வேலையை செஞ்சு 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 ஒருவேளை அண்ணன் சீமானனுடைய வெற்றியை தடுக்கணும், அப்ப இனிமேல் விஜய் ஒரு பிராண்ட் பண்ணுவோம், விஜய பண்ணா அது வந்து இந்திய அளவுல செய்தியாகும் அப்படின்னு நினைச்சு நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அது சரியானதா இருக்காது. இப்பவே அப்படித்தான் போயிட்டு இருக்கு. இந்த பொங்கல் தீபாவளிக்கு தினத்தந்தி தினமலர்லாம் வாழ்த்து செய்தி வரும், பாத்திருக்கீங்களா? ஒவ்வொரு கட்சியினுடைய தலைவர்களும் வாழ்த்து செய்தி போடுவாங்க. அதுல எல்லாருடைய இதுவும் வரும். சட்டமன்றத்திலேயோ இதுலயோ பங்களிப்பு செய்யாத ஜி.கே. வாசன் ஐயாவுடைய வாழ்த்து செய்தி கூட வரும், அண்ணன் சரத்குமாருடைய வாழ்த்து செய்தி கூட வரும். சீமான் அண்ணன் வாழ்த்து செய்தி வராது. புரியுதா உங்களுக்கு? ஏன் வாழ்த்து சொல்றதுக்கு அவர்கிட்ட வாய் இல்லையா? அல்ல சீமான் அண்ணன் வாழ்த்து நல்ல வாழ்த்தா இருக்காதா? ஏன் போட மாட்டீங்க? அவர் கட்சி வச்சிருக்கிறாருல. இதுவே நாம் தங்கச்சி ஏதாவது ஒண்ணு பண்ணிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, பத்திரிகையில ஒரு ஓரமா துண்டு செய்தி போடுவான். எப்படி தெரியுமா போடுவான்? இயக்குனர் சீமானின் கட்சி இந்த இடத்தில் போராடியது, டைரக்டர் சீமானின் கட்சியினர் 4 பேர் மக்களுக்காக போராடியதில் கைது. ஏன் டைரக்டர் சீமானுக்கு ஒரு கட்சி இல்லையா? அந்த கட்சிக்கு நாம் கட்சின்னு ஒரு பேர் இல்லையா? பேரை போடுறது உனக்கு என்னடா வலிக்குது? உனக்கு என்ன வலிக்குது? இன்னைக்கு வந்து இன்னும் முறைப்படி போய் தேர்தல் ஆணையத்துல பதிவு செய்யறதுக்கு இன்னும் அபிடவிட்ல விஜய் கையெழுத்து போடல. இப்ப வரைக்கும் கையெழுத்து போடல, இன்னும் கையெழுத்தே போடல, பேர் என்ன உறுதியாகல. அதுக்குள்ள எல்லா கட்சிக்காரனும் தமிழக வெற்றி கழகம் தமிழக வெற்றி கழகம் எழுதுறான். இத்தனை வருஷமா போராடிய அந்த சீமானுக்கு இப்போது வரை அது சீமானின் கட்சி, அது டைரக்டருடைய சீமானுடைய கட்சி அப்படின்னு சொல்றீங்கன்னா இது எவ்வளவு பெரிய பார்ஷியாலிட்டி, எவ்வளவு பெரிய ஏற்றத்தாழ்வு. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொல்லி கட்சியினுடைய முழக்கமாக நீங்க அவருடைய அடிப்படை சித்தாந்தமாக விஜய் இப்போது வரை வைத்தது பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். மனமாற பாராட்டுகிறோம், வாழ்த்துக்கள் விஜய். ஆனால் அந்த பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் நீங்க வைக்கிற சித்தாந்தத்தை நீங்களே உடைக்கிறது சரியா இருக்கா?
உடைக்கிறது சரியா இருக்கா? களத்துல நின்னு ஒருத்தன் 15 வருஷமா போராடுவான். ஆனா அந்த 15 வருஷம் நீங்க போய் திரையில நடிச்சு அந்த கவர்ச்சியை வச்சுக்கிட்டு அந்த படைபலத்தை அந்த பணபலத்தை வச்சுக்கிட்டு 15 வருஷம் உழைச்ச ஒருத்தனை வந்து பின்னாடி தள்ளிட்டு நீங்க வந்து முன்னாடி வந்து நிப்பீங்கன்னா இது இன்னொருடைய இருக்கையை பிடுங்குவதை போல வந்து ஒரு உழைப்பு சுரண்டலை போல ஒரு சுரண்டல் உண்டா? சுரண்டல் உண்டா? யாரும் பேசாம இருக்கிறாங்க. அண்ணன் சீமானன் உட்பட அண்ணன் velmurugan உட்பட பேர் கட்சி பேரை பாருங்க, டிவிகேன்னு வச்சிருக்கிறாரு. ஏன் இவ்வளவு தெரிஞ்சு 2-3 வருஷமா பயிற்சி எடுத்து ஐஏஎஸ்களை போட்டு மாச சம்பளம் கொடுத்து ட்ரைனிங் கொடுத்து என்ன பேர் என்ன கொள்கை இத்தனையும் கேட்க தெரிந்த நடிகர் விஜய்க்கு ஒரு கட்சி பேருடைய அந்த பேர் வந்து டிவிகேன்னு வருது. தமிழ்நாட்டுல எப்போதுமே வந்து எதையுமே வந்து தமிழை வந்து முழுசா பார்க்க மாட்டான். எல்லாமே உனக்கு வந்து ஷார்ட் ஷார்ட் தான், அரைகுறை தான் இல்லையா? பை அப்படின்னு சொல்றத கூட பிஒய்ன்னு இருக்கிறத இவன் இப்ப டைப் பண்ணி என்ன சொல்றான், பிஒய்ன்னு போட்டான், ஐய தூக்கிட்டான்ல. ஹாய்னு சொல்றது HAIன்னு இருந்தது, 3 எழுத்து தான். அதுலயும் உனக்கு அந்த ஒரு ஏவை போடுறதுக்கு இவனுக்கு வலிக்குது, டைப் பண்ண கை வலிக்குது, ஏவை தூக்கிட்டு HIன்னு மட்டும் போட்டான், ஹாய்னு போட்டான். இப்ப இப்படி சுருக்கிறதை போல தமிழை எல்லா கட்சியுமே, திராவிட முன்னேற்ற கழகம்னா அவனுக்கு தெரியாது, டிஎம்கே, அண்ணா திராவிட முன்னேற்ற ஏடிஎம்கே, பாரதிய bjp, இவ்வளவுதான். அது போல இருக்கும் ஒரு சூழல்ல நீங்க கட்சி ஆரம்பிக்க போறீங்க. பொதுவா நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், நானும் ஒரு கட்சி தொடங்கணுங்கிற அடிப்படையில சொல்றேன். ஒரு கட்சிக்கு பேர் வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு 10 மாசம் குழந்தைய வந்து வெயில் படாம நிழல் படாம அதிர்ந்து ஓடாம குனிஞ்சு நிமிந்துராம சரியா குழந்தை பெற்று அவ்வளவு வலியோட சுமந்து அந்த குழந்தைய ஒரு 4-5 மாசம் தூக்கி வச்சிருந்து கொஞ்சி, என் கண்ணே என் மணியே என் முத்தே, உனக்கு இந்த பேர் வச்சிடட்டுமா, உனக்கு இந்த பேர் வச்சிடலாமா அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு அதற்கு பின்னாடி வைக்கிறது தான் வந்து ஒரு குழந்தைக்கு எப்படி பேர் வைப்போமோ அதை விட 100 மடங்கு இன்னும் உணர்வு பூர்வமானது வந்து ஒரு கட்சிக்கு பேர் வைக்கிறது. அந்த பேரை வந்து நீங்க அவசரப்பட்டு வச்சிருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, விசாரிச்சுதான் வச்சிருப்பீங்க. அப்படி விசாரிக்கும் போது இதோடைய ஷார்ட் ஃபார்ம் வந்து டிவிகேன்னு வருது. அப்படி ஒரு கட்சி இருக்குது. அவங்க ஒரு ஏதோ நேத்து ஆரம்பிச்ச கட்சி இல்ல, முந்தா நேத்து ஆரம்பிச்ச கட்சி இல்ல, 13 வருஷமா போராடிய வரலாறு இருக்கு டிவிகேங்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு. 6 முறை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக, அரசு உறுதிமொழி குழு தலைவராக, அரசு பொதுக்கணக்கு குழு தலைவராக 35 ஆண்டு காலம் இந்த மண்ணுக்காக போராடிய வரலாறு கொண்டு எத்தனை வழக்குகள், எத்தனை சிக்கல்கள், எத்தனை நீதிமன்றங்கள், இவ்வளவும் செய்த போராட்ட வரலாறு கொண்ட தற்போது அமைந்திருக்கின்ற சட்டமன்றத்தின் கூட்டத்தொடர்ல சட்டமன்ற அவையில இருக்கக்கூடிய ஆல்மோஸ்ட் டாப் சீனியரஸ்ட் 10 எம்எல்ஏக்கள் ஒரு எம்எல்ஏ கூடிய அண்ணன் velmurugan அவர்கள் இப்போது நடக்கின்ற ஆட்சியில் அங்கம் வகிக்கக்கூடிய பதிவு செய்யப்பட்ட அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி. அதனுடைய ஷார்ட் ஃபார்ம் டிவிகே. அந்த டிவிகேவும் நீங்க அதை வந்து எடுத்துக்கிட்டு அதையும் நான் திருடி கொண்டு வருவேன் என்பது இது எந்த மாதிரி, எப்படி சரியா நியாயமா இருக்க முடியும் இல்லையா? அப்ப அது அத்தனை காரணம் இந்த இப்ப இன்னைக்கு வந்தோடனே எப்படிங்க ட்ரெண்டிங்கா நீங்க டிவிகேன்னு தட்டினா இன்னைக்கு விஜயுடைய படம் வருது, ட்ரெண்டிங் ஆகுறாருன்னா காரணம் என்ன? காரணம் 15 வருஷமா நீங்க போய் திரைப்படத்துல போய் கோடி கோடியா சம்பாதித்து ஏகப்பட்ட காஸ்டியூம்ஸ் போட்டு ஏகப்பட்ட நாடுகள் போய் இன்பமாக வாழ்ந்து அத்தனை கோடியை சம்பாதித்து உங்களுக்கான தனிப்பட்ட சொத்துக்கள், உங்க குடும்பத்துக்கான தேவைகள் அத்தனையும் நிறைவேற்றிக் கொண்டு அதோடு சேர்ந்து ஒரு புகழ் வெளிச்சத்தையும் வாங்கி கொண்டு அந்த வெளிச்சத்தோடு வந்து இன்று யாரை காலி பண்றீங்கன்னா, 15 வருஷமா உளுந்தூர்பேட்டை டோல்கேட்ல அடிச்சுட்டு வழக்க வாங்கி, திண்டுக்கல்ல டாஸ்மாக் லாரியை உடைச்சிட்டு இந்த மக்களுக்காக போராடி வழக்கு வாங்கி, நெய்வேலியில வந்து ஏக்கருக்கு நிலம் 1 கோடி ரூபாய் கொடுன்னு சொல்லி 25,000 தமிழர்களை திரட்டி போராடி வழக்கு வாங்கி, இப்படி தமிழன் வேலை தமிழ்நாட்டின் வேலை தமிழனுக்கு தான் வேணும், அதற்காக அந்த அலுவலகத்தை பூட்டணும் பூட்டி வழக்கு வாங்கி, நரேந்திர மோடி வந்தப்ப நரேந்திர மோடியை திரும்ப போ, பாசிச பாஜக திரும்ப போ, கோ பேக் மோடின்னு சொல்லி இந்தியாவுக்கு எதிராக ட்ரெண்டாக்கி விட்டு மோடிக்கு எதிராக கருப்பு பலூன் காமிச்சு வழக்கு வாங்கி, தன் தொண்டர்கள் 2-3 பேரை வந்து இந்த மண்ணுக்கு தின்ன கொடுத்து சாக கொடுத்து காவிரிக்காக போராடி, கச்சத்தீவுக்காக போராடி, ஹைட்ரோ கார்பனுக்காக போராடி, இத்தனைக்காகவும் போராடிய velmurugan என்ற ஒரு பெரும் ஆளுமை அவர் நடத்திய கட்சி tvk ஒரு கட்சி. அந்த கட்சியை 15 வருஷமா போட்ட உழைப்பை நீங்கள் ஒரு நொடியில் வந்த போதே வந்து அதை நான் வந்து எனக்கானதா எடுத்துப்பேன் சொல்லுவது முதல்ல ஒரு நல்ல தலைவனுக்கு அழகா. பெயருக்கு பஞ்சமா? பேருக்கு பஞ்சமா? நான் இந்த இடத்துல ஒண்ணு பதிவு செய்யறேன். தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தொண்டர்கள் வந்து தயவு செஞ்சு இதை வந்து ஒரு நெருக்கடியா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை வந்து தன் மீது தொடுக்கப்பட்ட ஒரு தாக்குதலா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்போதுமே ஒரு நல்ல போராளிக்கு அவன் தேர்ந்தெடுக்கின்ற உத்தி தான் முக்கியம், உத்தி தான் முக்கியம். ஜப்பான்ங்கிற ஒரு நாடு, அந்த நாடு வந்து ஒரு செருப்பு கம்பெனி வச்சிருக்கிறான். அவன் பக்கத்துல ஒரு தீவுக்கு போறான், ஒரு எக்ஸிக்யூட்டிவ் அனுப்புறாங்க. கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த கதையை, நான் சுருக்கமா சொல்லி முடிக்கிறேன். ஒரு எக்ஸிக்யூட்டிவ் பக்கத்து ஒரு தீவுக்கு அனுப்புறான். நம்ம நாட்டினுடைய நம்ம பிராண்டு செப்பல் ஷூ காலணிகளை வந்து விற்கணும், அந்த நாட்டுல போய் அதோடைய பிசினஸ் அந்த நிலவரம் எடுக்கணும்னு பார்த்துட்டு வான்னு அனுப்புறாங்க. போன எக்ஸிக்யூட்டிவ் திரும்ப வர்றான். வந்த உடனே வந்து ஓன் ஒப்பாரி வச்சு அழுகுறான். ஏன்னு கேக்குறாங்க. அவன் சொல்றான், அந்த நாட்டுல நம்மளால வந்து செருப்பு விற்கவே முடியாதுங்கிறான். ஏன்னு கேட்கும்போது அவன் சொல்றான், அந்த நாட்டுல ஒருத்தர் கூட செருப்பு போடுறது இல்ல, செருப்பே போடாத போய் எப்படி செருப்பு விற்கிறது அப்படின்னு கேட்பான். ரெண்டாவது ஒரு எக்ஸிக்யூட்டிவ் அனுப்புறான் அந்த நிறுவனம். ரெண்டாவது போயிட்டு வந்தா வந்து ஓன்னு துள்ளி குதிக்கிறான். என்னப்பா அவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு கேக்குறப்ப, ஏன் என்ன காரணம் கேக்குறப்ப, அங்க நம்ம பிராண்ட போட்டோம்னா வித்து தள்ளிடலாம், பிச்சுக்கிட்டு போகுங்கிறான். என்ன காரணம்னு கேக்குறான் அந்த நிறுவனத்தான். அதுக்கு அவன் ரெண்டாவது போனவன் பதில் சொல்றான், ஏன்னா அங்க யாருமே செருப்பு போடுறது இல்ல, அங்க எந்த பிராண்டுமே இது வரைக்கும் போகல, அவன் செருப்பே போடுறது இல்ல, நாம கொண்டு போனா நம்முடைய செருப்பை ஈஸியா வித்துடலாம் அப்படின்னு. ரெண்டு பேருடைய பார்வையும் ஒண்ணுதான். புரியுதா உங்களுக்கு? அதை எடுத்துக்கிற விதம் தான் வேற மாதிரி மாறுது ரெண்டு எக்ஸிக்யூட்டிவ்க்கும். அதே போல டிவிக்கேன்னு நம்முடைய அடையாளத்தை, நம்முடைய கட்சி அடையாளத்தை அவங்க எடுத்து விஜய் எடுத்துக்கிட்டாருங்கிறதுனால வருத்தப்பட தேவையில்லை. எதிரி எடுத்த ஆயுதத்தையே நமக்கு சாதகமாக பயன்படுத்துவோங்கிற அடிப்படையில இனி தயவு செய்து தமிழக ஆளுங்கட்சியுடைய தொண்டர்கள் வந்து எந்த இடத்துல எந்த செய்தியை பதிவு செஞ்சாலும் tvk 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 பதிவு செய்யுங்க, பதிவு செய்யுங்க. கேமரால ஒரு புகைப்படம் இருக்கும் இல்லையா, நம்ம வந்து கேமரால வழக்கமா வந்து கேமரால செல்ஃபி புகைப்படம் எடுக்கிறோம்னா அந்த கேமரா மாடல் வந்து இப்ப வந்து Oppo F99 Pro Plus அப்படின்னா அதுல செட்டிங்ஸ்ல வந்து சிக்னேச்சர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன்ஸ்ல போய் உங்களுடைய பேர் சுடலைன்னு வைக்கணும்னா சுடலைன்னு வச்சுக்கலாம், தெரியல உங்களுக்கு. அது போல இனிமேல் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும், தமிழக வாழ்வு தொண்டர்கள் ஒவ்வொருத்தரும் உங்க கேமராவுடைய செட்டிங்ஸ்ல சிக்னேச்சர்ல போய் டிவிக்கேங்கிறத சிக்னேச்சரா மாத்துங்க. நீங்க குடும்பம் சார்ந்து கல்யாணம், காது குத்து எந்த படம் எடுத்தாலும் அதுல tvk tvk நடக்கூடியதை நீங்க அந்த சிக்னேச்சரை பதிவு செய்யுங்க. அதை சமூக வலைதளத்தை தொடர்ச்சியா போடுங்க. நெருக்கி வருகின்ற போது என்ன ஆகும்னா, அந்த மெட்டாவினுடைய சர்ச் இன்ஜின்ங்கிறது வந்து என்ன செய்யும் அப்படின்னா, இது போன்ற இந்த இந்த படத்துல இருக்கக்கூடிய இந்த வார்த்தைகளை எல்லாம் அது ஒரு கணக்கில் எடுத்துக்கொள்ளும். அப்படி வருகின்ற போது நாளடைவில் இது வந்து விஜய்க்கே ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துகின்ற அளவிற்கு, டிவிகேன்னு சொன்னா இந்த டிவிகேவா இந்த டிவிகேவா அப்படின்னு குழப்பத்தை ஏற்படுத்துற அளவுக்கு நீங்க அடிக்கிற அடியில இன்னும் 6 மாசம் கழிச்சு விஜய், அந்த 6 மாசம் தான் டைம், தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு 6 மாசம் தான். 6 மாசத்துல ஊடக பிரிவை ஷார்ப்பா வச்சு டிவிகே டிவிகே டிவிகே, ஒண்ணுக்கு போனா டிவிகே, பாத்ரூம் போனா டிவிகே, எங்க போனாலும் டிவிகே டிவிகேன்னு போட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா விஜய்க்கு ஒரு நெருக்கடி வரும். அந்த நெருக்கடி நான் தமிழக வெற்றி கழகம்ங்கிறத வந்து நான் தமிழக வந்து வேறொரு கழகமா மாத்திக்கிறேன், எனக்கு வி வேண்டாம், நான் வந்து தமிழக பற்று கழகம்னு மாத்திக்கிறேன், டிபிகேன்னு வச்சுக்கிறேன் நானு அப்படின்னு ஏதாவது முடிவு எடுக்கட்டும்.
<laughs>
அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, இது போல இப்படி உழைப்பை சுரண்டி வருவது சரியல்ல. இதையெல்லாம் ஆட்சி கொண்டு வந்து திமுகவை அடிப்பது மட்டுமே நம்முடைய சரியான வேலை என்று வந்தால், அதுவும் பிஜேபியை எதிர்த்து களத்தில் நிற்பார் என்று சொன்னால் அவரை ஆதரிப்பதற்கு நாங்களும் தயாராக இருக்கோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. இப்ப இருக்கக்கூடிய சூழல பார்த்தீங்க அப்படின்னா, முக்கியமா எவ்வளோ படம் நடிச்சு செலிபிரிட்டியா மாறுனாலும் கூட, எங்க மக்களுக்கான சமூகக்கான பணிகள செஞ்சவங்களுக்கு தான் எங்க மக்களுடைய அங்கீகாரம் அதிகமா இருக்குங்கிறது உங்களுடைய பேச்சிலிருந்து தெரியுது. மீண்டும் அடுத்த ஒரு வலைக்காணல்ல சந்திப்போம் தோழர். கேட்ட கேள்விக்கு ரொம்ப அழகா பதில் சொன்னதுக்கு நன்றி தோழர்.
உங்களுக்கும் மிக்க நன்றி. நன்றி தோழர்.